அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் சக்தி முத்திரைங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து முத்திரைகளை பற்றியே நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதை கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சக்தி முத்திரை எப்படி பண்ணலாம், ஏன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் ப்ராப்ளம்க்கு இது நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆண்களுக்கு வந்து ஆண்மை குறைவு பிரச்சனை, அதே மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைவாக இருக்கிறது, எரெக்ஷன் பிரச்சனை, இந்த மாதிரி செக்ஷுவல் சார்ந்து எந்த விதமான பிரச்சனைக்கும் இந்த சக்தி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். நரம்புகள் வந்து பலவீனமாக இருந்தாலும் சக்தி முத்திரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அது எப்படி பண்ணணும்னா பாருங்க, இப்படி தான் பண்ணணும். இந்த வந்து மோதிர வரலும் சுண்டு வரலும் நேராக இருக்கணும், மற்ற விரல்களை வந்து மடக்கி இருக்கணும். இதுதான் வந்து சக்தி முத்திரை. இந்த சக்தி முத்திரை இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கலாம். அதை வந்து வச்சு வச்சு எடுத்தால் பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. இதை வந்து தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வைக்கலாம். எப்போ நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நர்வஸ் சிஸ்டம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். செக்ஷுவல் சார்ந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் இதனால் வந்து சரியாகும். இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நம்ம இது பண்ணும்போது உடம்புல வந்து பிரபஞ்ச ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அப்போது உடம்பே வந்து ஆரோக்கியம் அடையும். எந்த ஒரு மருந்து மாத்திரையும் நான் எடுத்துக்க மாட்டேன், இது மட்டும்தான் பண்ணுவேன்னு அடம் பிடிக்கக்கூடாது. உங்களை கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு, சித்த மருந்துகள், யோகா எல்லாமே வந்து செய்யணும். இது கூட இந்த சப்போர்ட்டிவாக இந்த சக்தி முத்திரையும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, வெறுமனே முத்திரை பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடுங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். எல்லா விஷயங்களும் நீங்கள் பண்ணினா அந்த பிரச்சனையிலேருந்து ரொம்ப சீக்கிரமாக வெளியே வரலாம். ஸோ முத்திரை பண்ணி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணுறதை விட மருந்துகள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப குறைந்த காலகட்டத்திலேயே நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து வெளியே வந்துடுவீங்க. அதனால வெறும் முத்திரையை வச்சுக்கிட்டே நான் எல்லாமே பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்க கூடாது. அது வந்து அறியாமை. அது இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் கலந்து இந்த சக்தி முத்திரையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து பலனை வந்து நீங்கள் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.